ஹலோ நண்பர்களே, எனக்கு வயசு ஐம்பத்தி ஏழு ஆகுது. நான் படித்தது ஆறு வரை தான். நல்லவர்களோட பழகும்படியான சந்தர்ப்பங்கள் கிடைத்தது. அதை நான் புரோஜனப்படுத்திக்கிட்டேன். கெட்டவர்களோடையும் பழக ஆரம்பித்தது. அதாவது போதை வஸ்துக்கள், மது அருந்துபவர்களோடையும் பழக்க வாய்ப்புகள் கிடைத்தது. பழகினேன். நல்லவர்களுக்கும் போதை வஸ்துக்கள் உள்ள பழக்கம் உள்ளவர்களுக்கும் வித்தியாசங்களை காணும்படியாய் கடவுள் செய்தார். கடவுள் வழியும் தெரிந்து கொண்டதனால் அந்த கெட்டவர்களோடு பழகுவேன். அந்த கெட்ட பழக்கத்துக்கு அடிமையாகாத அளவுக்கு கடவுள் கிருபையாய் காத்து கொண்டார். நான் ஒரு பன்னெண்டு வருஷமாக யோகா, ட்ரில்லு, வாக்கிங் இது எல்லாமே பன்னெண்டு இருபது வருஷமாக செய்துக்கிட்டு வர்றதுனால் என் உடலில் ஓரளவு நல்ல ஹெல்த்து. என்னுடைய நண்பர்களை நான் பார்க்கும்போது அன்று பார்த்தது போல் இருக்கா, உன் முடிக்கு இன்னும் டை அடிக்காமல் இருக்கா. என்னுடைய நண்பர்கள் பல பேர் நல்லா சொட்டையாக இருக்காங்க. ஐம்பத்தி ஏழு வயசில் பல்லு ஆடிக்கிட்டு முடியெல்லாம் வெள்ளையாகி பணம் இருக்குது, பட்டு ஹெல்த் இல்லாமல் ரொம்ப பேரை பார்க்குறேன். அவங்களே சொல்லுவாங்க, பரவாயில்ல டேவிட், நீ ஹெல்த்தாக இருக்கிறான்ட்டு. எனக்கு பணம் இல்லையே தவிர, பணம் போதுங்கிற அளவுக்கு இருக்குது, பெருசாக இல்லையேங்கிற தளவில் உடல் ஹெல்த்தாக இருக்கிறனால ஒரு சந்தேகம். நான் என்னுடைய தொழில் நிமித்தமாக பல வீடுகளுக்கு போக வேண்டிய சூழ்நிலைகள் வரும். அங்கே பார்த்தா பல பேருக்கு சுகர் இருக்கும். அந்த சுகர் உள்ளவங்க பணக்காரங்களாகவும் இருப்பாங்க, ஏழைங்களாகவும் இருப்பாங்க. இந்த ஏழைங்களாக இருந்தாலும் பணக்காரங்களாக இருந்தாலும் ஒன்று கடினமாக உழைப்பாங்க, ரெஸ்ட் இருக்காது, தூக்கம் இருக்காது. இது இப்படிப்பட்டவர்களுக்கு சுகர் வருது. உணவு கட்டுப்பாடு இருக்காது, ஹெல்த்தான சாப்பாடு இருக்காது. இப்படிப்பட்டவர்களுக்கு சுகர் வருது. நானும் ஏழையாக இருந்த காலத்தில் எங்கள் வீட்டிலலாம் ஒரு சாதம் இருக்கும், ஒரு குழம்பு இருக்கும், காலையில் கஞ்சி இருக்குமே தவிர ஒரு ஹெல்த்தான சாப்பாடுகளே ரொம்ப கம்மியாக இருக்கும். இதை விட பக்தி தான் ஜாஸ்தியாக இருக்கும். அப்படி இப்பவும் சிட்டியிலும் பார்க்குறேன், கிராமங்களையும் பார்க்குறேன், சத்தான உணவுகள் இல்லை. இப்போ எனக்கு கொஞ்சம் கடினமாக வேலை செய்து சுகர் வந்த உடனே டாக்டர்கிட்ட போய் செக்கப் பண்ணேன். மூணு முறை வந்து வந்து போனது. அப்போ இந்த உணவு கட்டுப்பாடை பற்றி நான் சிந்திச்சு பார்க்கும்போது நம்ம தேசங்கள்லேயே நல்லா சத்தான உணவுகளை சாப்பிட்ற கல்ச்சரலான குடும்பங்களும் இருக்குது. அதர் கண்ட்ரிலையும் வெளிநாடுகளிலும் நல்ல சத்தான உணவு சாப்பிட்ற நண்பர்களும் இருக்கிறாங்க. அப்படி சொல்லும்போது டாக்டர் சொன்னாங்க, நீ சுகர் உனக்கு வர்றதுனால பப்பாளி, கொய்யா இப்படி சில பழங்களை சாப்பிட்றது நல்லதுன்னாங்க. நான் கடினமாக வேலை செய்துட்டு சாயந்தரம் வீட்டுக்கு வரும்போது அதை சாப்பிட முடியாதனால ஜூஸாக அரைச்சி வீட்டில் வச்சுக்கிட்டேன். அதனால் சாப்பாட்டுக்கு முன்னாடி ஒவ்வொரு கப்பு சாப்பிட்றேன், நல்லா இருக்குது.